Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஒரு நர்சரி கார்டன் போயிருந்தேன். அங்கே ஒரு சில செடிகள் வாங்கிட்டு வந்தேன். அது என்னென்ன செடிகள், என்ன ரேட்டுக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். இது ஒரு மல்லி செடிங்க. இந்த மல்லி வந்து நாங்கள் அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம். இது வந்து இருவாச்சி இருவாச்சி மல்லி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இலை எல்லாமே நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இந்த சின்ன கவர் தாங்க. இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் நான். இது வந்து கொடியாக போகுமா செடியாக போகுமா எனக்கு சரியாக தெரியல. நம்ம கட் பண்ணி வளர்த்தா செடியாகவே வளர்க்கலான்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய மொட்டுக்களோட ஒரு பூவும் இருந்தது. இந்த பூ நல்ல வாசம், நல்ல பெரிய சைஸாகவும் இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ரோஸ் தாங்க. அதாவது நான் எல்லோ கலர் ரோஸ் நிறைய வாட்டி வாங்கி வச்சுருக்கேன். என்னன்னே தெரியல, செட்டே ஆகலை, இறந்து போயிடும். அதுவும் இல்லாமல் எனக்கு பெரிய சைஸ் ரோஜா செடி கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி முப்பது ரூபா ஐம்பது ரூபா கவரில் தான் வந்து கிடைக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த கவர் வந்து முப்பது ரூபா தாங்க. ஆனால் செடி வந்து முப்பது ரூபா செடி மாதிரியே இல்லை. ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா பெருசாகவும் இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. அதனால் உடனே இந்த செடியும் எடுத்துட்டேன். இது வந்து ஒட்டு போட்டு வளர்த்துருக்காங்க. ஆனாலும் வந்து சூப்பராக இருக்குது. செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நிறைய துளிர்களும் வந்துருந்தது. அதனால் வாங்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி. இந்த செம்பருத்தி மட்டும் எனக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்த மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூபா கொடுத்து வாங்கினேன். இது வந்து எதுக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த சின்ன செம்பருத்தி, அதாவது மினி செம்பருத்தி சொல்லுவாங்களா, சின்ன சைஸு, ரோஸ் கலரில் இருந்தது. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அதனால் வாங்கிட்டேன். ரோஸும் இல்லை, ஒரு மாதிரி ரெட்டும் இல்லை, அது நடுவில் ஒரு கலர் நல்லா இருந்ததுங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்ததால் உடனே வாங்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் தான். இதுவும் வந்து ஒரு டபுள் கலர் ரோஸு. நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த ரோஸு. நான் ஒரு கார்டனுக்கு போயிருக்கும் போது இந்த ரோஸ் வந்து வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் போய் எடுக்கிறதுக்குள்ளே இன்னொருத்தவங்க எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய இடத்துல தேடினேன், கிடைக்கல. இது பார்த்தோன்னே இதையும் வாங்கிட்டேன். இது வந்து எனக்கு வந்து ரேட் வந்து கரெக்டாக தான் தோணுச்சு. நாங்கள் வந்து ரெகுலராக வாங்குகிற கார்டனில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா இல்லை நூற்றி இருபது ரூபா அந்த ரேட்டில் கொடுப்பாங்க. இது வந்து எனக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் கொடுத்தாங்க. நான் வேறு ஒரு கார்டனில் வாங்கினேன். இதுவுமே டபுள் கலர் ரோஸ் தான். இதுவுமே நான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ரோஸ் தான். நான் போய் பார்ப்பேன், ஆனால் செடி வந்து அந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்காது. இந்த கார்டனில் பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருந்தது. ரேட்டும் வந்து நல்லா நமக்கு கரெக்டான ரேட்டாக தெரிஞ்சது. இதுவும் நூறுரூபா தாங்க. ஆனால் செடி நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நிறைய கிளைகளும் வந்திருந்தது. அதனால் நான் இதை வாங்கிட்டேன்.
இந்த செடிகளை வந்து எப்படி மண் கலவையை ரெடி பண்ணி நடலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கார்டனில் இருந்து வாங்கிட்டு வந்த செடியை உடனே நடக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நாளாவது நம்ம தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அது தன்மை மாறணும். அதுக்காக நம்ம தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எடுத்து அதை வந்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சோம்னா நல்லா சூப்பராக வருங்க. இப்போ வந்து நான் மண் அதுக்கப்புறம் தொட்டி எதுவுமே இன்னும் ரெடி பண்ணலை. இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எப்படி நம்ம அதை நடலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. லாக்டவுன் முடிஞ்ச மறுநாளே நான் வந்து கார்டனுக்கு போனேன். அதனாலயா என்னன்னு தெரியல, ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே எனக்கு தோணுச்சு. நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்க கார்டனில் போய் விசாரித்து பாருங்கள், ரேட் கம்மியாக இருக்கா இல்லை அதே ரேட்டானு. இதோட வீடியோ முடிஞ்சிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.